உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பூலோகம் வைகுண்டம் ஸ்ரீரங்கமே, காண்பவர்க்கு என்றென்றும் ஆனந்தமே. பூலோகம் வைகுண்டம் ஸ்ரீரங்கமே, காண்பவர்க்கு என்றென்றும் ஆனந்தமே. காவிரி தாளாட்ட கொள்ளிடம் சீராட்ட ரங்கனின் ஆனந்த சயனம் எங்கே? காவிரி தாளாட்ட கொள்ளிடம் சீராட்ட ரெங்கனின் ஆனந்த சயனம் எங்கே? ஸ்ரீரங்கநாதரின் பாதார விந்தயத்தை காண்பதற்கு வேறொன்றும் வேண்டும் எங்கே? பூலோகம் வைகுந்தம் ஸ்ரீரங்கமே, காண்பதற்கு என்றென்றும் ஆனந்தமே. முப்பத்து முக்கோடி தேவர்கள் சூழ்ந்திட திக்கட்டும் கேட்குதே வேத கோஷம். முப்பத்து முக்கோடி தேவர்கள் சூழ்ந்திட திக்கட்டும் கேட்குது வேத கோஷம். நாவி கமலத்தில் நான்முகன் வீற்றிட நாரதன் வீணையால் தேவகானம். பூலோகம் வைகுண்டம் ஸ்ரீரங்கமே, காண்பவர்க்கு என்றென்றும் ஆனந்தமே. ஆயர்பாடியிலே ஓடி திரிந்ததால் மோகம் திருவடி என்றறிந்து மாய கண்ணனவன் ரங்கன் திருப்பாதம் சேவையை செய்யும் மகாலட்சுமி எங்கே? பூலோகம் வைகுண்டம் ஸ்ரீரங்கமே, காண்பவர்க்கு என்றென்றும் ஆனந்தமே. ஆதிகேசனவன் அண்ணல் திருமேனி தாங்கிடும் அற்புதம் கோலம் எங்கே? ஆதிகேசனவன் அண்ணல் திருமேனி தாங்கிடும் அற்புதம் கோலம் எங்கே? சந்திர சூரியர் நின்று வணங்கிட பல்லாண்டு பாடிடும் கோஷ்டி எங்கே?
பூலோகம் வைகுந்தம் ஸ்ரீரங்கமே காண்பவர்க்கு என்றென்றும் ஆனந்தமே. ரங்கராஜனவன் கைத்தலம் பற்றிய ரங்கநாயகியின் சன்னதியே. அந்தரங்கம் தன்னில் அந்தரங்கன் வாடி என்றும் அருள் செய்யும் நீதி ஸ்ரீநீதியே. பூலோகம் வைகுண்டம் ஸ்ரீரங்கமே காண்பவர்க்கு என்றென்றும் ஆனந்தமே. பூலோகம் வைகுண்டம் ஸ்ரீரங்கமே காண்பவர்க்கு என்றென்றும் ஆனந்தமே ஆனந்தமே ஆனந்தமே. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே. திண்மையும் பாவமும் சிந்தித்து தேயுமே. சென்மமும் மரணமும் இன்றி தீருமே. இம்மையே ராமா இவ்விரண்டெழுத்தினால். ஓம் நமோ நாராயண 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 ஓம் நமோ நாராயண.